Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
விடுதலை புலிகளின் பதுங்கு இடங்கள், போர் தளவாடங்கள் குறித்த தகவல்களை இலங்கை அரசுக்கு சீமான் உளவு பார்த்து அளித்ததால் தான் தமிழ் ஈழம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ் ஈழத்தில் ஆறு ஏழு மாதங்களாக தங்கியிருந்த சீமான் விடுதலை புலிகளின் பதுங்கு இடங்கள், போர் தளவாடங்கள் குறித்து உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் இந்த தகவல்களை சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் அவர் அளித்ததால் தான் தமிழ் ஈழம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு தெரிவித்தார்.
ஆறு ஏழு மாதங்களாக தமிழீழத்தில் தங்கியிருந்த இயக்குனர் சீமான் என்கிற போர்வையில் இருந்தவர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பதுங்கிடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய போர் தளவாடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய தளபதிகள் யார் என்று உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழீழம் முற்றுமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழிக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம்.